ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பிரணவ வாஸ்து நிபுணர் சிவக்கு சத்யசீலன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. வணக்கம்மா.
சார், நம்ம குறியீடுகளை பற்றி ஒரு பதிவு போட்டிருந்தோம். நிறைய பேர் அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தாங்க, என்ன மாதிரி குறியீடுகளை பயன்படுத்தலாம் அப்படின்னு. இன்னைக்கு என்னோட கொஸ்டின் என்ன அப்படின்னா, இப்போ மகாலட்சுமியை வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு குறியீடுகளை வச்சு பயன்படுத்துகிறாங்க. அதாவது அவங்களுடைய வாகனங்கள் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் நம்ம கஜலட்சுமி அப்படின்னு சொல்லி யானையை வந்து அவங்களுடைய வாகனமாக சொல்கிறோம்.
ம்
இப்போது ம மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் வந்து ஆந்தை வந்து குறியீடாக இருக்காங்க. மகாலட்சுமியுடைய வாகனமே ஆந்தை தான் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. இப்போ மகாலட்சுமியுடைய இந்த மாதிரியான குறியீடுகளை பயன்படுத்துறதால நமக்கு என்ன பலன், என்ன மாதிரி விஷயங்களை வந்து நம்ம வீட்டில் வச்சுக்கலாம்? சத்யசீலன் குருஜி அவர்களுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு செப்டம்பர் நான்காம் தேதியிலிருந்து தொடர்ந்து இருபத்தி நான்கு நாட்கள் ஆன்லைன் வகுப்பாக நடக்க இருக்கு. நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஆன்லைன் கிளாஸ் வேணும், அதுவும் குறைந்த கட்டணத்தில் நடக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் வரப்பிரசாதமாக இந்த வகுப்பு அமையும். ஸோ இதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் வேணும் அப்படின்னா வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் மற்ற தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஓகேம்மா. பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக்ஷ்மியினுடைய அருள் ஒரு சில ஜீவராசிகளிடம் நிலைத்திருக்கிறது. அதாவது லக்ஷ்மினாலே வந்து முழு சாத்வீக தன்மை. லக்ஷ்மினாலே என்ன?
முழு சாத்வீகம்.
முழு சாத்வீகம், முழு புன்சிரிப்பு, அந்த ஒரு குழந்தைத்தனம், இது எல்லாமே லக்ஷ்மிக்குரிய மிக முக்கியமான அடையாளங்கள். இப்போ லக்ஷ்மி ஏன் வந்து இப்போ ஒரு பசுவின் வடிவில் ஏன் லக்ஷ்மி போற்றப்படுகிறாள், இப்போ ஒரு குதிரையின் வடிவில் ஏன் லக்ஷ்மி தேவி போற்றப்படுகிறாள் அப்படின்றதுக்கு நிறைய காரணங்கள் நம்ம சொல்லலாம். இப்போ நம்மளுடைய பூலோகத்தில் இருக்கக்கூடிய ஆலய புராணங்களை நம்ம படித்து பார்த்தோம்னா, இப்ப சிவனுக்கும் பார்வதிக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு அதுல ஏதோ ஒரு விதத்தில் சாபம் ஏற்பட்டு பூலோகத்திற்கு திரும்ப திரும்ப வந்து சிவபெருமானை பூஜித்து கைலாய பேரை திரும்ப அடைந்ததாக சொல்லப்படும்.
பார்வதி தேவியார் வந்து தவம் இருந்து திருமணம் செய்கிறாங்க.
அதுபோல மகாலட்சுமிக்கும் விஷ்ணுவுக்கும் நிறைய சண்டை ஏற்பட்டு அவர்கள் பூலோகத்தில் திரும்ப வந்து தவம் புரிந்து பின் வந்து பாத்தீங்கன்னா வைகுண்ட பதவியை அடைந்ததாக நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி மகாலட்சுமிக்கும் விஷ்ணுவுக்கும் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் விஷ்ணுவிடமிருந்து சாபம் பெற்று விலங்கின் வடிவாக பூமியில் வந்து பிறந்து அந்த விலங்கே இறைவனை பூஜித்து பேறு பெற்றதுதான் மகாலட்சுமியில இருக்கக்கூடிய விலங்கின் வடிவங்கள் அத்தனையுமே.
ஓ ம்
இப்ப அம்பாள் வந்து விஷ்ணுவிடம் சாபம் பெறும் பொழுது பசுவாக, அதே போல மயிலாக, மானாக, குதிரை வடிவாக, இப்படி எல்லாமே வந்து சாபம் பெற்றிருக்கிறாங்க.
ம் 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 ஓ, அதனால தான் நம்ம அந்த ஜீவராசிகளுக்கு லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்லி முக்கியத்துவம் கொடுக்குறோம்.
ஆஹ் அப்போ அந்த ஜீவன் ஜீவன் அப்படின்றதே மகாலட்சுமி சாபம் எடுத்த வடிவம் என்றதுனால அது எல்லாம் இந்த பூமியில் மகாலட்சுமியாக போற்றப்படுகிறது.
போற்றப்படுகிறது. ஓகே.
அதனுடைய அடிப்படையில் தான் இன்றைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த சாபத்தையே புண்ணியமாக மாற்ற, இப்போ என்னைக்குமே இறைவனுடைய திருவிளையாடல் நன்மையிலேயே தான் முடியும்.
முடியும். ம்.
ஆனா அந்த சாபத்திற்கான தத்துவமும் யதார்த்தமும் அது முடிகிற வரை என்ன பண்ணாதுன்னா மாறாது.
ம்.
ஏன்னா ஜீவராசிகளாக இருந்தால் கூட அந்த பக்தியை இறைவி எப்படி வெளிப்படுத்துகிறாள் என்பதற்காகத்தான் இத்தனை விஷயங்களும் படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சாபத்தை கூட புண்ணியமாக மாற்றுவதற்கு விஷ்ணு பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்தில் உமக்கும் எமக்கும் எந்த நிலையிலெல்லாம் வாக்குவாதம் ஏற்பட்டு உன்னை ஜீவராசிகளாக நான் சபித்தேனோ அந்த ஜீவராசியினுடைய வடிவங்களை நான் பூலோகத்தில் பார்த்ததற்கு பின்புதான் என் ஆலயமே திறக்கும்.
ஓஹோ!
அதை பார்த்ததுக்கு பிறகுதான் என்னுடைய நாளே தொடங்கும்.
தொடங்கும். ம்.
அதன் பின் தான் நான் மனிதர்களையே பார்ப்பேன் அப்படின்று என்ன பண்றாருன்னா அந்த சாபத்தையே என்ன பண்றாருன்னா புண்ணிய பலனாக மாற்றுகிறார்.
ம். புண்ணியம். ம், ம்.
அதனால இன்னைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நாம காலையில இறைவனுடைய சுப்பிரபாத சேவை முடிந்து கதவுகள் திறக்கின்ற பொழுது திருப்பதியாக இருக்கட்டும், ஸ்ரீரங்கமாக இருக்கட்டும், ஏனைய பெருமாள் ஆலயங்களாக இருக்கட்டும், அவர் கண் விழித்து பார்க்கக்கூடிய முதல் வடிவம் கோ.
ம். கோ கோ பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம மத்த விஷயம்.
சரிங்களா? கோவை தான் அவர் முதல்ல கண் திறந்து பார்ப்பார்.
ம்.
அஸ்வம் என்று சொல்லக்கூடிய குதிரையை பார்ப்பார். அதற்கு பிறகு வந்து பாத்தீங்க அப்படின்னா கஜத்தினுடைய முகத்தை வந்து என்ன பண்ணுவார்னா பார்ப்பார். அப்போ பெருமாளுடைய கண் விழிப்பே மூன்று ஜீவராசிகள்கிட்ட தான் நடக்குது.
ம்.
ஒன்னு குதிரை, இன்னும் ஒன்னு பசு, இன்னும் ஒன்னு கஜத்தினுடைய முகம்.
பசு, இன்னொன்னு யானை.
அப்ப என்னன்னா மகாலட்சுமி எங்கெல்லாம் இருக்கிறாள்? பசுவினுடைய பின்பக்கம். அந்த கோமியம் என்பது கங்கையின் அடையாளம். ஆகையினால் பசுவினுடைய பின்பக்கம் என்பது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம். அதற்கு அடுத்தபடியா குதிரையிடம் எங்கு இருக்கிறாள்? குதிரையினுடைய பாதத்தில், பாதத்தினுடைய கொழும்புகள்ல தான் என்ன பண்றாருன்னா மகாலட்சுமி இருக்கிறாங்க.
கொழும்பு.
அதனால தான் இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை விட வடநாட்டுல எல்லார்கிட்டயுமே குதிரை இருக்கும்.
கு குதிரையும் இருக்கும்.
அந்த குதிரை லாடம், அந்த குதிரை லாடம் வந்து ஒரு செல்வ குறியீடாக நம்ம வீட்டுல, ஆமா ஆமா.
அந்த குதிரை லாடம். ம். ம். வலது கால் லாடம், இடது கால் லாடம் ரெண்டும் பயன்படுத்துவாங்க.
அப்ப என்னன்னா அந்த செல்வ குறியீடாக அந்த லாடத்தை வந்து செல்வம் எங்க இருக்குது? வீட்டோடைய தலைவாசல்ல இருக்கிறது.
ம்.
வடநாடுகள்ல எல்லா இடத்துலயுமே குதிரை தேய்ந்த லாடம் இருக்கு இல்லையா, அதை வந்து தன்னுடைய தலைவாசல்ல கட்டாயமா அவங்க அடித்து வைத்திருக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியா கஜத்திடம் என்ற யானையிடம் மகாலட்சுமி உறையும் இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நெற்றி, அதாவது நெற்றி பகுதி, இது வந்து மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம்.
ம்.
அதுலதான் யானை வந்து திலகம், அந்தந்த ஆலயத்தினுடைய மெயினான பிரதான இறைவனுடைய குறியீட்டை வந்து அது போட்டிருக்கும்.
ம்.
அப்போ இந்த மூன்று பூஜைகளுமே பிரதான பூஜைகளாக இருந்ததற்கு பிறகுதான் ஒரு ஆலயத்தினுடைய திருவிழாவினுடைய முகூர்த்த காலை நடப்பட்டது.
ம்.
இன்றைக்கும் செல்வத்தில் திளைத்தவர்களை லட்சுமி அருள் பெற்றவர்கள் தான் சொல்லுவோம்.
சொல்றோம். ஆமா.
அதுல வந்து பாத்தீங்கன்னா நகரத்தார்கள், நாட்டுக்கோட்டை செட்டியார்கள், செட்டியார்களுக்கும் மகாலட்சுமிக்கு நிறைய தொடர்பு இருக்கும்.
ஆமா, ஆமா. ம்.
அவர்களுடைய எல்லா பண்டிகையிலுமே கஜ பூஜை, கோபூஜை, அஸ்வ பூஜை இருந்தே தீரும்.
நிச்சயமாக இருக்கும்.
அதே போல நாம வந்து பாத்தீங்கன்னா இந்த பொருளாதாரம் அடகு வைக்கிறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்கு, அடகு பிடிக்கிறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்கு.
ம். ஆமா. ஆ.
அவர்களுடைய திருமணம் வீதி உலாவின் போது குதிரை பவனி இல்லாமல் அவர்களுடைய வீதி உலா என்பது நடக்காது.
நடக்காது. இருக்காது. ம்.
அப்போ செல்வத்தில் உயர்ந்த சமூகத்திடம் அவர்களுடைய வழக்கமான பண்டிகையினுடைய அடிப்படையில் இந்த மூன்று ஜீவராசிகளுமே தொடர்பாகி இருக்கிறது.
இருக்கு. ம்.
சோ பசுவை காமதேனுவின் வடிவமாகவும், குதிரையையும் மகாலட்சுமியின் வடிவாகவும், யானையை வந்து முழுமையான அரச வாழ்வை தரக்கூடிய வடிவமாகவும் இருக்கிறது.
ம்.
இதன் அடிப்படையில ஒரு மன்னன் கண் விழித்து பார்க்கும் பொழுதும், ஒரு பூஜைக்கு புறப்படும் பொழுதும், தன் போர் படையினுடைய அதிகாரத்தை வெளிப்படுத்தும் பொழுதும் குதிரைப்படை யானைப்படை ஒரு காலகட்டத்தில் இருந்தே தீரும்.
இருக்கும்.
இப்ப எல்லாமே இன்னைக்கு பண்ண முடியுமா?
ம். முடியாது.
ரொம்ப கஷ்டம்.
ம்.
அப்ப என்னன்னா, இன்றைக்கு இந்த ஜீவராசிகள் எல்லாம் எந்த ஆலயத்தில் பராமரிக்கப்படுகிறதோ அதை நாம் வழிபட்டாலே நன்மை உண்டு.
ம்.
இப்போ இந்த குறியீடுகளை அனைத்தையுமே நம்ம வீட்டுல வைக்கலாம்,
ஓகே. அது வந்து படமாவும் இருக்கலாம், இல்ல சிலையாவும் இருக்கலாம்.
சிலையாகவும் இருக்கலாம். அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா யானை அப்படின்னு வரும் பொழுது அலங்கார தோரணத்தோடு அந்த யானை வந்து தன்னுடைய நெற்றியில் ஒரு ஆபரணம் போட்டிருக்கும்.
ம்.
கேரளா பக்கம்லாம் அப்படிதான் வச்சிருப்பாங்க.
ஆமா, ஆமா. ரெட் கலர் வெல்வெட்ல இது கோல்டன் ஷேட்ல வரும்.
ஆஹ் கோல்டன் ஷேட்ல ஒரு ஆபரணம் இருக்கும். அந்த ஆபரணத்தோடு உடைய யானை தாராளமாக வைக்கலாம் வீட்டுடைய வரவேற்பறையில்.
வைக்கலாம். ம்.
அதற்கு பிறகு காமதேனு, காமதேனு வைப்பது மிக நன்று.
ம். நல்லது.
அதற்கு அடுத்தபடியாக மானுடைய குறியீடு. நீங்க அந்த காலத்துல பாத்தீங்கன்னா மான் குறியீடு எல்லா வீட்லயுமே இருக்கும், அந்த கொம்புகளோடு இருக்கும்.
இருக்கும். ஆமா. ம்.
அது வந்து மிருகசீரிடத்தை நட்சத்திரத்தினுடைய விஷயம்.
ம்.
அதனுடைய அதிபதி வந்து சந்திரன். சோ மான் வடிவாக, மான் வடிவிலும் அம்பை அம்பிகை வந்து சாபம் பெற்றால் அதனால அதற்கு பெயர் ஹரிணி.
ம். ம்.
அம்பாள் பெயரும் ஹரிணி என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது.
ஹரிணி.
சோ மான் குறியீடும் மிக மிக சிறப்பு. அதற்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா விளக்கேற்றக்கூடிய கன்னி பெண்ணின் வடிவாகவும் அம்பிகை வந்து காட்சி கொடுக்கிறார்.
ஓ!
இதை வந்து தீபலட்சுமின்னு சொல்றோம்.
ம்.
நாம இங்க கூட வைத்திருக்கிறோம்.
பாவை விளக்கா வச்சிருக்கோம் இல்லையா?
ஆஹ் இது இதை வந்து பாவை விளக்காக நம்ம வைத்திருக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா லட்சுமியினுடைய அம்சம். இப்ப நம்ம இடத்துல நீங்க எல்லாத்தையுமே பார்க்கலாம்.
ம்.
மானின் வடிவாக, தீபலட்சுமியின் வடிவாக, கஜத்தின் வடிவாக, எல்லா வடிவிலுமே அந்த குறியீட்டை நாம் வைக்கின்ற பொழுது இந்த குறியீடுகள் இருக்கும் இடத்தில் எல்லாம் அவளுடைய ஆளுமை இருக்கிறது என்று பொருள்.
ஆமா, ஆமா.
லட்சுமி அருள் எங்க இருக்கிறதோ அங்கெல்லாம் இந்த குறியீடுகள் வந்து இருக்கும்.
அங்கெல்லாம் இந்த குறியீடுகள்.
இன்றைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மனிதர்களுடைய வீட்டுல பெரிய குத்து விளக்கு, கன்னி பெண்கள், புரியுதுங்களா?
ஆமா. ஆமா. ம்.
பெரிய மனிதர்கள் என்னைக்குமே இரட்டை கன்னி பெண்களை தான் அசிஸ்டண்டா வச்சிருப்பாங்க. நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும்.
ம். ம்.
இது கன்னித்தன்மை. இரட்டை கன்னி பெண்கள் என்பது கன்னி ராசி. ஒரு மன்னன் போருக்கு புறப்படும் பொழுது இந்த கன்னி பெண்கள் ஆரத்தி எடுத்து திலகமிட்டால் அவருக்கு வெற்றி.
திலகம் வெற்றி, வெற்றி.
ஆமா.
அதனால இரட்டை கன்னி பெண்களை யார் பார்த்து சென்றாலும் அவர்களுக்கு மிகப்பெரிய சிறப்பு. நம்ம அலுவலகத்துல வந்து இருப்பவர்கள் இருவருமே பெண்கள் தான், அப்பாயின்மெண்ட் போடுறவங்க. ஸோ ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம என்ன பண்றோம், அதனுடைய அடிப்படையில ஃபாலோ பண்ணி தான் ஒவ்வொன்றும் பண்ணதுனால தான் இந்த இடத்தில் வெற்றி.
பார்த்து பார்த்து.
அது போல இந்த குறியீடுகள் எல்லாம் உங்கள் வீட்டில் நிறைந்திருக்கும் பொழுது அங்கு லட்சுமி அருள் வந்து உறுதியாக உண்டு. இதுல மக்களுக்கு ஒரே ஒரு விண்ணப்பம் சொல்றேன், உங்களுடைய உடம்பு சுத்தமா இருந்து உங்களுடைய தோல், முகம் இதெல்லாம் வசீகரமாக இருந்து அதற்கு தகுந்த ஆபரணங்களை தணிக்கும் பொழுதுதான் அதுல அந்த தோற்றம் நல்லா இருக்கும். எல்லாமே சொல்றாங்கன்றதுக்காக எல்லாத்தையுமே வாங்கி வீடு ஃபுல்லா மாட்டி வைக்கும் பொழுது நம்ம ஒரு குறிப்பிட்ட ஆபரணத்திற்கு மேலும் குறிப்பிட்ட ஆடைகளையும் மாத்தி மாத்தி போடுறப்ப நமக்கு ஒரு அலங்கோல நிலை வரும் இல்லையா? அந்த மாதிரி வீட்டை மாத்திட கூடாது.
கூடாது.
நம்மளுடைய பதிவுகள் எல்லாம் தொடர்ந்து பின்பற்றும் பொழுது இது மாதிரியான விஷயங்களுக்கு தான் நிறைய முக்கியத்துவங்கள் கொடுப்போம். அப்போ தெளிவான நிலையில் அந்த வீட்டை வந்து பார்த்தாலே அந்த அமைத்து வைத்திருக்கிற விஷயத்தை பார்க்கும் பொழுது நமக்கு என்ன இருக்கணும், ஒரு பெரிய வசீகரணம் இருக்கணுமே தவிர எல்லாத்தையும் கண்ணாபின்னான்னு மாட்டி வச்சுட்டு பெயிண்ட் அடிக்காம அது மாதிரியெல்லாம் வைக்கக்கூடாது.
அலங்கோலமாக பண்ணிடக்கூடாது.
நல்லா வீடை மெயின்டைன் பண்றவங்க, நல்லா பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கவங்க, நல்லா வீட்டோடைய வெளிச்சமாக இருப்பவர்கள் இதை பயன்படுத்தும் பொழுது நல்ல பலன்கள் உண்டுமா. ஆகையினால் இது வந்து வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரையில இந்த பூஜைகள் எல்லாம் ஆலயத்தில் நடக்கும். இதை கண்டுகளிப்பவர்களுக்கு செல்வ வசியமும் உறுதியாக உண்டு. இதை ஃபாலோ பண்ணினாலே போதும்.
கண்டிப்பா சார்.
அப்போ ரிஷபராசியுடைய காரகத்துவத்தில் இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே தான் ஜீவராசிகளாக பூமியில பிறந்திருக்கு.
ஆமா.
அப்படி பார்க்கும் பொழுது பசு, காளை, யானை, அதற்கு அடுத்தபடியாக குதிரை, மீன், மான், இது எல்லாமே லட்சுமியோடைய வடிவம் தான்.
அம்சங்கள் தான்.
இதை எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது மிகப்பெரிய வெற்றிமா.
இது நம்ம வீட்டு ஹால்லயே நம்ம இதை பயன்படுத்திக்கலாம்.
ஹாலில் தான் பயன்படுத்தும். நம்ம வீட்டோடைய வரவேற்பறையில தானே இவ்வளவு வச்சிருக்கிறோம், வேற எங்கேயுமே வைக்கல இல்லையா?
வரவேற்பறையில். ஆமா.
அதனால ஹாலில் வைக்கிறது தான் சிறப்பு.
சிறப்பு. ரொம்ப ஒரு நல்ல தகவல் கொடுத்துருக்கீங்க சார். மகாலட்சுமியோட குறியீடுகள் என்னென்ன இருக்கணும் அப்படின்னு சொன்னது சிறப்பு. நன்றிகள்.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
சத்யசீலன் குருஜி அவர்களுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு செப்டம்பர் நான்காம் தேதியிலிருந்து தொடர்ந்து இருபத்தி நான்கு நாட்கள் ஆன்லைன் வகுப்பாக நடக்க இருக்கு. நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஆன்லைன் கிளாஸ் வேணும், அதுவும் குறைந்த கட்டணத்தில் நடக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் வரப்பிரசாதமாக இந்த வகுப்பு அமையும். ஸோ இதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் வேணும் அப்படின்னா வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் மற்ற தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.